ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Suja Samayal. இன்றைக்கி என்ன ரெசிபி நம்ம பார்க்க போகிறோன்னா, ஜவ்வரிசியை வச்சு ஒரு அருமையான கேக்கு தாங்க. இது வரைக்கும் நீங்கள் பாயாசம்தான் ஜவ்வரிசியில் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. இது முதல் முறையாக நீங்கள் கேக் செஞ்சு சாப்பிட போகிறீங்க. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு, பேக்கிங் சோடா கிடையாது, பேக்கிங் பவுடர் கிடையாது, அவன் தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்க குக்கரை வச்சு நாலே நாலு பொருள் தாங்க. எல்லார் வீட்லேயும் அந்த பொருள் இருக்கும். அந்த பொருளை வச்சு நம்ம இவ்வளோ அழகான ப்ளஃபியாக ஒரு சாஃப்டான கேக்கு ஜவ்வரிசியில் நீங்கள் வந்து முதல் முறையாக பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. அதே சமயம் ஸ்கிப்பு பண்ணாமல் பார்த்தா தான் புரியும். நான் ஒவ்வொரு ஸ்டெப்பு ஸ்டெப்பாக சொல்கிறது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பெரியவங்கலேருந்து குழந்தைங்கள் வரைக்கும் இந்த கேக்கு ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், குக்கரில் அடி பிடிக்காமல் நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆலில் வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கேக்கு செய்ய நம்ம ஜவ்வரிசி கால் கிலோ எடுத்திருக்கோம். மெஷர்மெண்ட்டு கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கோம். இதை நல்லா அலசிட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கலாம். நல்லா தண்ணி வந்து கொதிச்சிருக்கணும். அதே மாதிரி நம்ம அந்த ஜவ்வரிசி மூழ்கிற அளவு தண்ணி வச்சா போதும். அதை நம்ம மூடி வச்சுட்டு ஒரு ஓரமாக இதுக்கு தேவையான அளவு தேங்காய், ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காவை நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஃபஸ்ட்டு பாலை மட்டும் நம்ம புழிஞ்சி எடுத்து வச்சுக்கலாம். செகண்ட் பால்லாம் வேண்டாம். ஓகே, இப்போ ஜவ்வரிசி பாருங்கள், ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி ஊறி இருக்கும். இதுக்கு தேவையான ரெண்டு முட்டை, சீனி மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு இரநூத்தி எண்பது எம்எல், அதாவது கால் கிலோ சீனி, கொஞ்சமாக சால்ட்டு. இப்போ இந்த முட்டையும் நம்ம அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம ஜவ்வரிசி எடுத்த கப்பில் அதே கப்லேயே நம்ம வந்து சீனியும் அது ஒரு கப்பு தான் எடுத்திருக்கோம். ஜவ்வரிசி இரநூத்தி எண்பது எம்எல் கிராமு, சீனியும் இரநூத்தி எண்பது கிராமு.
அதாவது கால் கிலோ. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு தேங்காய் பால் மட்டும் எடுத்துருக்கோம்ல, அது வந்து முந்நூறு எம்எல். இந்த பெரிய கப்பில் ஒரு கப்பு நான் சேர்த்துருக்கேன். இது வந்து முந்நூறு எம்எல் கப்பு. ஃபஸ்ட்டு தேங்காய் பால் நல்லா திக்காக இருக்கும். அந்த தேங்காய் பால் மட்டும் நமக்கு சேர்த்தா போதும். இப்போ நம்ம இடியப்ப மாவு சேர்க்க போகிறோம். அரிசி மாவு, கடை மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டு மாவாக இருந்தாலும் ஓகே. அதில் நம்ம ஒரு கப்பு இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க நாலு பொருள். அதாவது ஜவ்வரிசி, முட்டை, சீனி, இடியப்ப மாவு, இந்த நாலு பொருள் தான். எல்லாமே மெஷர்மெண்ட்டு கப்பில் ஒரு கப்பு தான் நான் சேர்த்துருக்கேன். கால் கிலோ, அதாவது இரநூத்தி ஐம்பது எம்எல். ஓகே, தேங்காய் பால் முந்நூறு எம்எல். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது நமக்கு பீட்டர் எதுவும் தேவையில்லை, கையிலே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் சொன்ன அளவுகள்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஓகே, இப்போ இதுக்கு வாசத்துக்கும் செரிமானத்துக்கும் அரை டீஸ்பூன் சோம்பும் ரெண்டு ஏலக்காவையும் சேர்த்து லேசாக பொன்னிறமாக வறுத்து பொடி பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா வாசமாகவும் இருக்கும், அதே சமயம் ஜீரணமாகும். ஓகே, பொடி பண்ணியாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் பாருங்கள். இப்போ இந்த மாவோட பதம் எப்படி இருக்கணும்னா தோசை பதத்துக்கு இருந்தால் போதும். அதாவது நம்ம திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ஓகே, மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு குக்கரை எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு சட்டி காஞ்சிக்கட்டும். இதுக்கு நெய் நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். நல்லா தாராளமாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யை கொஞ்சம் சூடாகட்டும். அது வரைக்கும் ஹை ஃப்ளேம்லேயே வைங்க, ஸ்டவ்வை கம்மி பண்ணிடாதீங்க. இது நல்லா சூடானதுக்கு பிறகு தான் நம்ம வந்து ஊற்றணும் நம்ம மாவை. இப்போ மாவை நம்ம ஆட் பண்ணிக்கிற வேண்டியதான். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அடி பிடிக்காமல் இருக்கணும்னா ஃபுல்லாக குறைச்சிருங்க. நம்ம எப்போதும் போல் குக்கருக்கு பெல்ட்டு, விசில் எல்லாமே நம்ம வைக்கணும்.
இதை நல்லா மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் சிம்லே இருக்கட்டும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தோசைக்கல், பழைய தோசைக்கல்லை தூக்கி கீழே வைங்க. இப்போ மறுபடியும் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுருவோம். அதாவது தோசைக்கல் சூடானதுக்கு பிறகு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நம்ம குக்கரை தூக்கி மேலே வச்சுருங்க. அதாவது நம்ம மாவு ஊற்றுனதோட பதினஞ்சு நிமிஷம் கழித்து தோசைக்கல் வைக்கணும். அதுக்கு பிறகு ஒரு அரை மணி நேரம் திறந்தே பார்க்க தேவையில்லை. இப்போ நல்லா ஆறின பிறகு ஓப்பன் பண்ணி பாருங்கள். சூப்பரான நம்ம ஜவ்வரிசி கேக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒரு கத்தி வச்சு பாருங்கள் வெந்துருச்சான்னு. நல்லா ஃபுல்லாக ஆற விட்ட பிறகு தான் நம்ம பிளேட்டுக்கு கேக்கை மாற்றணும். இல்லைன்னா நமக்கு அடியில் பிடிச்சிக்கும். ஓகே, இப்போ நம்ம கையிலே எடுக்கலாம், அந்தளவுக்கு ஆறி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த பார்த்திங்களா எவ்வளோ அழகாக வருதுன்னு. அடியிலையும் பார்த்திங்களா பிடிக்கலை. நம்ம வந்து தோசைக்கல் வச்சதுனால நமக்கு அடி பிடிக்காது. எவ்வளோ நேரம் இருந்தாலும் அடி பிடிக்காது. பாருங்கள், ஒரு ப்ளஃபியான ஒரு அழகான ஸ்வீட்டு கேக்கு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.